Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Trichy virunthu. போன வீடியோவில் நீங்கள் சாரதாஸோட Aadi offer sarees, work sarees, அதாவது ஸ்டோன் ஒர்க் sarees பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது crepe silk sarees and Poonam sarees பார்க்க போகிறீங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில், அதுலேயும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக 15% டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கிடைக்கிது. இந்த ஆடி ஆஃபருக்கு உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க சாரதாஸில். எப்போதுமே 10% தான் கொடுப்பாங்க. அது போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். இந்த தரம் உங்களுக்கு 15%, எதை எடுத்தாலும் உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த ஆஃபர் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் ஸ்டோன் ஒர்க் பூனம் sarees பார்த்தீங்க, 500லேருந்து 1500 வரையும் பார்த்தீங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது crepe silk and Poonam sarees பார்க்க போகிறீங்க. வீட்டுக்கு கட்டுற மாதிரியான sarees பார்க்க போகிறீங்க. அதுலேயும் குறைஞ்ச விலையில நிறைய பூனம் sarees காட்ட போகிறேன். ஸோ வீடியோ தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில்க் sarees, அப்புறமே வந்து ஒர்க் sarees எல்லாமே நிறைய வீடியோஸ் வச்சுருக்கேன் கைவசம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் crepe silk sarees, daily wear sarees தான் இன்றைக்கி நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பூனம் சாரீஸ்லேயே நல்ல கம்மியான ரேட்டில் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் sarees வரப்போகுது. ஸோ தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிறதெல்லாம் சூப்பரான பூனம் sarees. இது எல்லாமே மெட்டீரியலும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் ஆகும். அப்போ எவ்வளோ கம்மியாகும்னு நீங்களே பார்த்துக்கலாம். சூப்பர் சூப்பரான sarees தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே நான் ரேட் காட்டியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த saree வந்து நல்லா மெட்டீரியலும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ஜரியெலாம் கொடுத்து நல்லா நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட் கூட 300 ருபீஸ் தான். இதில் ரெண்டு saree தான் இருந்தது. ப்ளூ கலர் ஒன்று, இது ஒன்று இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? இந்த கலெக்ஷன் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் சில்க் sarees, ஒர்க் sarees எல்லாமே நிறைய காட்ட போகிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். நன்றி.